ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, எப்பொழுதும் பார்சல் வரும், நாங்கள் பார்சல் கொடுத்துருவோம். இன்னைக்கு வந்து பார்சல் யார் கொண்டு வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா சரண் கொண்டு வந்திருக்கான். அது எங்களுக்கு அவ்வளோ ஒரு பெரிய சந்தோஷம். சரண் வந்தது எங்களுக்கு எப்படி சொல்கிறதுனே தெரில, அவ்வளோ சந்தோஷமா இருக்குது. சரண் வந்து ஆஹ், என்னென்ன வாங்கியிருக்கான்னு தெரியல, அதனால எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதனால ஓப்பன் பண்ணுறதை பார்க்கலாம்.
கொஞ்சமா போய் தான் நான் லாஸ்ட் ரெண்டு நாள்ல கொஞ்சம் காசு வச்சு வாங்கினேன்.
என் ஃபோன் எடுத்துடா. பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணணும்.
ம்
ஏன்னா எனக்கு என்ன வாங்குறதுன்னு டக்குன்னு ஐடியா வரல.
யாரியா?
பாருமா
பிரகாஷுக்கு ஃபோன் பண்ணணும்.
மாமாவா?
சரிவா, இப்பதான் வரப்போ நானும் ஃப்ரெண்டும் குடிச்சிட்டு வந்தோம் காட்டு.
டீ சாப்பிடவா?
மாமாவா?
இல்லை சித்தி, வேற ஒருத்தவங்க வராங்க பதினெட்டாம் தேதின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா?
இங்கே என்ன உனக்கு வருத்தம்? ஆ, என் மகன்கிட்ட வாங்கலான்னு இருக்கியா? என்ன இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
அவங்க மாமன் வந்து இது இவனுக்காக தான் வந்ததே.
ஆ, இந்த முறையெல்லாம் உருக்காத.
பாத்தியா?
ஆமாம், சரியான ஆள் இல்லை.
வேற வா ஊரு பாத்தியா?
ஆ, வாங்கிக்கலான் இருக்கியா நீ எல்லாம்? உனக்கெல்லாம் தொட்டியெல்லாம் இல்லை. வா, அதான்.
இவங்க பேச மட்டும்
ஏய்,
ஆ, தெரிஞ்ச மாதிரியே மாமா.
இந்த சைக்கிள் சைக்கிள் ஒரு ஓட்டுவாரு.
வீட்டுக்கு வான்னு சொன்னேன்.
ஏன் இப்ப சரண் வந்திருக்கா சாமி, வீட்டுக்கு வாங்கன்னு.
ஆ, வா.
அவன் வீடியோ எடுத்திருக்கேன்.
என்ன என்ன என்ன?
அப்படியா? சரி வந்து.
நான் என்ன பண்ணேன், வாட்ச் வாங்கினேன்.
அவ்வளோ மீதிலாம் சித்தி. ஓ, எங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்.
இது எல்லாத்துக்கும் வீட்டுல பிடிக்கும். அதனால என் தங்கச்சி வாங்கிட்டு வந்தேன்.
சுத்தி
இப்படிதான் விளையாடுவான்.
கேஸ்.
ஏய்,
இந்த சின்ன சின்னமா தண்ணி
அதுதான் இது.
அதான்.
அது நீளமா இருக்கா, நறுக்கிக்கணும்.
இது ஒவ்வொன்றா உள்ள பார்த்து
பாத்துருப்பான் என்ன பார்த்தா.
ஃப்ரெண்ட்ஸோட
நல்லா நல்லா
பர்சு.
சனா நீ வயசானா?
உனக்கு யார் சொன்னாரு?
சித்தி.
எப்போ?
நீ தானடா என்ன கேட்ட, என்கிட்ட சொன்னியல்ல.
இப்பயா?
நான் சித்தின்ற மாதிரி போட்டு விட்டேன்.
எடுத்து சாப்பிட்றா.
என்ன
சாப்பிட்டு எங்க மாமா அடுத்த தடவை வாங்கிட்டு
பாக்குறான்.
என்ன வச்சா?
வருவேன்.
நிறைய வச்சாங்க.
ஏய்.
மயன் மைனஸ் தான் உங்களுக்கு வச்சாங்க. அது வந்து நான் எடுக்க வச்சது வெயிட்டு எக்ஸ்ட்ரா போயிடுச்சு.
அந்த கணக்கு பிராணம் தானே கொண்டுட்டு வரணும்.
ஆ
கணக்கு பிராணம் தானே கொண்டுட்டு வரணும்.
ம் ஆமாம், அப்படி இல்லைன்னா தான் நிறைய எல்லாம் வாங்கிட்டு வந்துடலாமே.
இது வந்து ஃப்ரூட்ஸ்ல, பழத்துல, எல்லா பழத்துலயும்.
தம்பி பாக்குறான் பாரு.
ம். இந்தா எடுத்துக்கோ.
சீஸ்.
தோடு தோடு.
சரணுக்கு.
சூடா.
சுத்திட்ட சுத்திட்ட அட்லீஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது சொல்லி சும்மா கேஷுவலாக போட்டு.
யாரு நீ போட்டுக்கிற தோடா?
ஏன்
இதுக்காகவே போட்டு
ஆ அழுத்தி
பிரியங்கா, ஒருவேளை வந்துட்டு சித்தி வந்து இவன் வர்றதுதான் சித்தி அவங்க வராங்கன்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க.
ஆ ஆமா, நானும் இப்போ அதான் சொன்னேன், பதினெட்டாம் தேதி யாரும் வராங்களாடான்னு சரண்டையும் சொல்றேன்.
ஆமா,
ஆ.
இல்லை இவங்க இந்த வாரம் வரல, அடுத்த வாரம் வராங்களாமான்னு சொன்னாங்க.
இவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு.
என்ன வாச்சா?
ஃப்ரீசர்லேருந்து எடுத்து போட்டிருக்கீங்கல்ல?
இது தண்ணி ஒன்றாகாதாப்பா, தண்ணியாக இருக்குங்க. இந்த தொடங்க.
ஏன் அது ஓ கூலிங் கூலிங் ஏறிக்கிச்சு அதுக்காட்டியும்.
ஆ சித்தி வாட்சை செப்பரேட்டாக வைக்கிற மாதிரி பேசுங்க. பாருங்க,
இது பாரு எப்படி ஃப்ரோசன் ஆயிருக்கு பாரு.
அது போயிரும்ல.
ஐ பேப்பர் தானே அது.
போயிருக்கும்.
அப்போ ஆள் அடையாளம் தெரியாம போயிருந்தாரு பிரகாஷ்.
யாரு அவன் பார்க்கல பை, நான் தான் அவனை பார்த்தேன்.
அதான் அதான் அதான்.
இதாம அது மூணுல யாராவது எது செலக்ட் பண்ணு.
நல்லா இருக்கு.
தெரியல.
எல்லாமே சித்தி தான் இருக்காங்க அப்ப.
ம் நான் தான் அந்த வாட்சி ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் நான் வாங்கினேன், அவ்வளோதான். அது எனக்கு என்ன வாங்குறதே தெரில. நீங்கள் எதுவும் சொல்லாமல் நீங்கள் தான் கேட்க முடியாது. அது பெரிய பேக் எடுத்துருவாங்க.
ம்.
நேற்று ஓரமாக
பெரிய பேக்கா
ஒரு பையடியா, ஒரு பையடி எடுத்தா கட்டுவாரு.
ஆ பெருசு பெருசு.
இப்ப கட்டுறது இல்லை இப்பெல்லாம்.
ஏன்னா இந்த மாதிரி தான் இப்ப வாட்சே கட்டுறது இல்ல இப்ப.
ஆமாம், சும்மா தான் இருக்கிறேன்.
வாச்சே கட்டுறது.
பாக்கெட்ல வச்சுக்கிட்டியா?
சார் ஓப்பன் பண்ணு. ஒரு பேக் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணியாச்சு, இது ரெண்டாவது பேக்.
என்னடி பேக் இருக்கிற மாதிரியே.
நானும் அதான் நினைச்சேன், என்னடா இங்க உள்ள
ஆ இது உங்களுக்கு உள்ளது.
அம்மா வனிதா ஏதோ பேக் வேற கட்டுச்சுல, எந்த பேக் வேணும்னு?
அது இந்த அஞ்சு நாள் தான்.
பாத்திரம்.
யாரோடதுயா?
ஏன் சொல்ல சொல்ல என்ன வெறும் பால் கொடுக்க
ரூம் ம்.
ஏ கு-
ஏய், ஏன்னா நீ கவர்ல இருந்து இவ்வளவு விளம்பரம் கொடுத்துட்டு இருக்கீங்க. ஏன் விளம்பரம் பண்றதுக்கா? துபாய் ஷார்ஜால உள்ளது, துபாயில உள்ளது.
தேவி தேவி பிரிமாக்காக குண்டா எடுத்து வந்தியாடா?
ஆ
பாத்துக்க.
நான் வீடியோ பார்ப்பாங்க தெரியுமா?
ஆ பாப்பாங்க, பேபி பாப்பாங்க.
ஆஹ் வீடியோ பார்ப்பாங்க. அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபரு தேவி அக்கா வேலை, நாங்க வந்து க- சென்னைக்கு கூட கல்யாணத்துக்கு போனோம்னா அவங்க பொண்ணு கல்யாணத்துக்கு அவங்க தம்பிகிட்ட பேசுனால அவங்க பொருள் வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கான்.
வீடியோல வீடியோல கொடுத்துருவோம்.
சூப்பர்ரா தம்பி.
இது என்ன?
ம்.
தேவி பேமெண்ட் சொன்னாங்க, தம்பி நீ எப்போ தான் சரி எதை மறக்கிறியோ இல்லையோ தயவு செஞ்சு இதை மறந்துடாத, நீ எப்போ வந்தாலும் வாங்கிட்டு வரணும், வாங்காம வரக்கூடாது அப்படின்னாங்க.
ம்.
அங்கே போயிட்டு வராண்டி.
ஏன்னா வனிதா வாங்கி வச்சிருந்தனால பிரியாணி குண்டா அவங்க பார்த்தாங்க.
அவங்க துபாயிலயும் ஒரு குண்டா வாங்க சொன்னாங்க.
ஆ நான் சித்தி மட்டும் சித்தி நான் சொன்னேன், சி சித்தி இதை வாங்குவோம், அதுக்கப்புறம் எனக்கு எதுவும் வாங்கினாலும் வாங்கிக்கலன்னா அவங்க அவ்வளோ அவ்வளோ இது பண்ணி சொன்னாங்க.
ஆ சரண் இன்ன வரை பேசுறாங்க.
பெரிய
நாங்க கூட அவங்க ஃபங்க்ஷனுக்கு சென்னைக்கு போயிருந்தோம். இங்க இந்தியாலயும் வந்து ஒரு பாத்திரம் வாங்கி வச்சிருக்காங்க.
இருப்பா எடுப்பா எடுப்பா. அப்பா என் வரு
கிளாஸ்
ஐயா
இது என்னடா இது?
கீழே கேளு.
இதான் அவங்க சட்டை.
சன்னு காமியா இங்கிட்ட சித்தி வந்து அவங்களும் ஆவலா இருக்காங்க. வீடியோல காமிக்கா.
ச-
யாருக்கு சட்டது?
தம்பிக்கு ட்ரெஸ்.
எனக்கா அது பார்த்தா தெரியும் யாருக்கு
ஏய், இது என்னடா கம்மியாடா இது?
அத்தை செலெக்ஷனா?
பொம்பளை பிள்ளை
தெரியல. சித்தி தான் இருந்தா. நல்லா இல்லைன்னா சித்தி
பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
சி என்ன பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் மாதிரி இருக்கு?
பொம்பளை ட்ரெஸ்ஸு.
இரு. நல் நல்லா இல்லைன்னா சித்தியை கேளுங்க, நல்லா இருந்தா என்ன கேளுங்க, நான் சொல்றேன் யாரு.
பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் மாதிரி இருக்கு.
பொம்பளை பிள்ளை ட்ரெஸ் அமர் மாமா பொண்ணுதான்.
ஆஹ் அதான் சொன்னதையும் காலையில வாங்கல சித்தி.
ஐயோ, நல்ல வேலைக்கு நான் வந்து இங்க
சூ இருக்கு மாமே ஒண்ணு. சன்னு இங்க தான் டீ குடிக்கிறதுக்கா?
மற்ற எல்லாத்துக்கும் ஆறு காப்பி ஊற்றி கொடுப்பா.
கம்பெனி எனக்கு கொடுத்த கப்பு
மாமா எடுத்து காட்டு மாமா.
தப்ப ஆறு ஊற்றி கொடுப்பா அவ்வளோ எல்லாத்துல.
அவங்க கம்பெனில கொடுத்துருக்காங்க.
ம்
இந்த இது என்னப்பா?
ஓ, ஒரு சைஸ் அட்ரஸ் தான்.
இந்த மருந்துமா மா உனக்கு மெயினா தம்பிக்கு.
ஏய் சரண் முருகன். ஏய்
ஐய்
டீ அடிக்கிறது
வனிதா வரையிலையும் வாங்கி தரணும். வனிதா ஒண்ணுன்னா பார்த்து சரண்.
இப்பதான் எனக்கு போய் சட்டை வாங்கினது.
இந்த
இந்த சட்டை தான் போடுற மாதிரி இருந்துச்சு.
வை வை வை.
ஆ.
சட்டை பார்த்தா இந்த பிளாக், அதுதான் ஆல்ரெடி பிளாக் இருக்கு.
இந்த சட்டை இருப்பி அவன் எடுப்பான்.
ஆ.
அப்புறம் தான் ஞாபகம் வந்துச்சு பாக்க.
பிளாக் எடுத்தியா போய்?
ஆ சித்தி சித்தி நான்
சன்னி தப்பா எடுத்து கொடுத்துருச்சு சரணு.
இங்க வந்து யூஸ் பண்றது
ஆ
ஐயா
ஏலக்காய் இந்த
ஏலக்காய் இல்ல,
ஆ
இது ஏலக்காய் இல்ல,
பிஸ்தா.
ஆ
இது பிஸ்தான்னு ஒண்ணு. இந்த முந்திரி திராட்சை எல்லாம்
இந்த
ரெண்டு பாட்டில்
சாப்பிட்டோம்னா அது மாதிரி உள்ளது.
எங்க போனா?
ரெண்டு பாட்டில் இருக்கா? இது அப்படியே ஒரு ஆளுக்கு ஒரு ரூம்ல ஒரு ஆளுக்கு.
இந்த இது
இது என்ன வாட்டர் can? இது என்ன வாட்டர் can? எதுக்கு?
சும்மா சும்மா வேணாம்.
நல்லா இருக்கு.
என் ஹேண்ட்பேக்ல போட்டுக்கிறதுக்கு அவ. என் ஹேண்ட்பேக் அந்த மூலையில இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒரு சட்டை
மழையில காப்பி குப்பி எல்லாம் குடிக்க முடியுமா? இந்த இதுல திரையில குடிக்கிறது
வர வர. ம்
அது ஒண்ணுதா?
ம் இது சும்மா ஆமா கேட்டாங்க.
சரண் வந்து அங்க வந்து சனா அதெல்லாம் எங்க என்னன்னு மட்டும் சொல்லிடுயா.
இல்ல இது வந்து வேற ஒரு ஆளு இன்னொருத்தவங்க அவங்க வாங்கி
ஆஹ் இன்னொருத்தவங்க கொடுக்க சொன்னாங்களா, அதனால அதெல்லாம் அங்கிட்டு சரண் வச்சுட்டான். சரியா சரியா சரண் எல்லாமே ரூம்மேட்டுக்கு வாங்கிட்டு வந்தியா?
இல்ல ரூம்மேட்டு கொடுத்து விட்டாங்க. நான் போறப்போ ஏதாவது கொடுத்துடுவேன்.
கொடுத்து விட்டாங்க. ம்
இது என்ன சாக்லேட்டா?
சாக்லேட்.
சாக்லேட்.
ம்
தம்பி பாக்குறான்.
அவங்க இடம் கையில கொடுங்க. குடிச்சுக்கிட்டான்
இந்தா சாமி, உனக்கு குடிச்சுக்க. ஆமா, எனக்கு சாக்லேட்.
குடி.
சாக்லேட்டு
அள்ளி
இது வந்து சும்மா அவங்க யாரு யூஸ் பண்ண யூஸ் பண்ணீங்க ஃபேனு
அதுதானே பின்னாடி
போடுறா.
அப்பாய்க்கு போட்டு
வேணாம்
ம்
இப்படிதான் போடும். இதான் ஸ்ட்ரைட்டு.
தம்பி, ஃபேனா அது?
ஆ இதான் ஸ்ட்ரைட்டு. இப்படியும் போடலாம். உங்களுக்கு தேவைப்பட்டா உள்ள போடலாம்.
கழுத்துக்கு கழுத்துக்கு வேக்காம
ஆ இல்லை இதான் இதான் ஸ்ட்ரைட்டு.
நான் அதான் சொன்னேன்.
இதுல இப்போ இப்படி யூஸ் பண்ணிக்கலாம்.
சரணே பட்லுக்கு போடணுமா?
ஆ
பட்லுக்கு போடணுமா? அவனுக்கு தான் வேக்குதான்.
ஏய் இது என் கழுத்துக்கு தான் கரெக்டா இருக்கு. அம்மா கழுத்துக்கே பத்தாது. இங்க எங்க போட்டா இங்க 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 வந்துடும் கரெக்டா.
ரிப்போர்ட் பண்ண
பின்னாடி போட்டீங்கன்னா இங்க போயிடும்.
ரிப்போர்ட் பண்ண சும்மா.
எது இங்க இருக்கான் இங்க பார்த்து சொல்லிட்டு பட்டுக்கு போடு. எங்க நிக்குது அவன் தலையென்ன நிக்கல. இதுல அவன் தலையில எப்படி போய் நிக்கும்? இங்க வந்து ஆட்டு தாங்க முடியாதுனாக்க கேஷ் தான் இங்க ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தா அவனுக்கு பிடிக்கல அது.
அடுத்த வருஷம்னா மாமா மாமான்ட்டு கிடப்பான்.
ஆ பார்த்து பார்த்து.
இது எப்படி உனக்கு போடுறது? எங்க போடுறது? மாலையாது நீ மாலையாது எப்படி போடுறதுக்கு?
என்ன சாமி இதை வாங்குறது?
சரண் அழுவாம இருந்துகிட்டான் சித்தி.
ஏ ஏ காத்தாடுதா?
ஏனாச்சி ஆமா
கிராம்பு சரி மாமா,
கிராமு
கிராம்பு பட்டை இல்லன்னு.
நான் கேட்டேன்ல, அதான் சித்தி.
இந்த ஆள் இந்த ஆள் அனுப்பா.
ஆனா அடுத்தவங்க வராங்க அடுத்தவங்க வராங்கன்னு.
ம்.
ஆமா போய்.
ச்சே.
லைட்டா அது
ம் ஆ வச்சிருக்கா சீதை.
இந்த இந்த என்ன இந்த
இதுதான் ரிஜெக்ட் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு இருந்தேன் ஸ்டார்டிங்ல. மேனேஜ் பண்ணி வச்சிட்டீங்க.
மைனஸா
ம்
ஓ இங்க நாங்க பத்து ரூபா பாக்கெட் இருபது ரூபா பாக்கெட் வாங்கி சாப்பிட்டு இருந்தோம்.
பிஸ்தா.
இது என்னது? ஓப்பன்ல இருக்கு.
ஓ சித்தி போறப்ப வந்து அவங்க பன்னெண்டாம் தேதி வருவாங்க. வரும்போது அவங்கள்ட்ட லக்கேஜ் ஒண்ணும் இல்லைன்னு இருபது கிலோ வர போட்டு விடலான்லாம் சொன்னாங்க.
ஏய் நானும்
அம்மா
அனிதா, நீ வாங்கி கொடுத்த சேலட் வந்து வீட்லயே இருக்கு.
எப்படி
அதனால சரணு எல்லாம்
ஐயரு பட்லுக்கு
எப்படி சூப்பரா.
போயிட்டாங்களா, பழத்துல சேலட் போட வேண்டியதான்.
ஐயா
ஏ சரணு தம்பிக்கா
பட்லுக்கு.
ஏ பட்ல இங்க பாருடி சாமி, மாமா கிட்ட ட்ரெஸ் இந்த பட்டுக்கோ.
ஏய்
ஏ கரெக்டா இருக்கும் போலயே.
இது எனக்கு, இது எனக்கு
அது நல்லா
கலர் நல்லா இருக்கு.
நீ நல்லா. இது என்னதியா?
இது பட்லுவா?
இது பட்டு.
இது பட்லுக்கு
இது ஆம்பளை பொம்பளை பிள்ளைங்க.
வேணாம் அப்படியா?
ம் உள்ள ஒரு பனியனா இதெல்லாம் ஒண்ணு நடக்கிறோம்.
ஆ
இன்னொரு பனியன் இருக்குமா அதோட?
பட்லுங்க இருக்கா?
அம்மா இருக்கு இருக்கு.
ஏ இங்க பாரு சாமி, மாமா
ஆ சூப்பர் கிளாத் சூப்பரா இருக்கு.
டேய்
கிட்ட இருந்தது. இந்தா போட்டுக்கோ.
இது
இது என்ன? இதுதான் நீ திண்டிய.
<laughs>
ரஞ்சிதாமா உங்களுக்கு.
டப்பா
காலையில காலையில வெறும்
முந்திரி.
இது என்னது?
இது என்ன சி?
ஊசியா?
ஓய், சளி மருந்து தம்பிக்கு.
ம்
அதெல்லாம் தனியா இருக்கு.
ஒண்ணு வந்து லேடி ட்ரெஸ் வந்து எங்க அத்தை ப பேத்திக்கு, இது வந்து தம்பிக்கு.
அக்கா பட்லு. இது பட்லுக்கு. இது அமராமா பொண்ணு.
ஆ ஆ இந்த
கலரு.
ஆமா ஆமா.
இது வந்து அமர் மாமா.
இது வந்து அமராமா பொண்ணுக்கு எடுத்தது பிங்க் கலர்.
ம்
அப்ப தெரியும்.
அத்தை பேத்திக்கு.
ஏய் போட்டு விடுங்க வரட்டுங்க.
இங்க பட்டுல செப்பல் வருங்க.
ஒரு என்ன கலர்லயே தெரியலடா.
தேவி பெரியம்மா நீங்க சொன்ன மாதிரி இங்க பாருங்க, உங்களுக்காக கஷ்டப்பட்டு வாங்கிட்டு வந்துருங்க.
ம்.
ஆமா, லக்கேஜ் ஃபுல்லா இருந்ததே இந்த பேக் தான்.
லைக் பண்ணிருங்க ஃபர்ஸ்ட். ஓகே சார்.
இந்தா இந்த வந்துட்டு
ம்
அது மூடி.
வந்துட்டு
இது யாருக்கு சி? எனக்கா?
அக்கா, உன் மகன் கரெக்டா வாங்கி தந்துருவான் அவன் சொல்லியிருக்கேன்னு சொன்னீங்க. அதே மாதிரியே புள்ள வாங்கிட்டு வந்துட்டான்.
அதே பெருமா சொல்லிட்டே இருந்தாங்க, இல்ல நான் சரண்ட்ட சொல்லியிருக்கேன், நீ வாங்கிட்டு வந்துடணும் தம்பின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
இந்த சவுண்ட் அடுப்பு வேணுங்க.
தம்பி வந்து என்னை எப்போதுமே அந்த ஒரு தனி பாசத்தோட அன்போட பேசுவாப்ல அப்படின்னு சொல்லிட்டே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் சரண. உன்னை பெத்த பிள்ளைங்க மூணு ரொம்ப பிடிக்கும், அதை விட ரொம்ப பிடிக்கும் சரண சரணன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி நீயும் பெரியம்மா அப்பா வாங்கி
இது
இது யாருக்கு சி? எனக்கா? தம்பிக்கா?
இந்த தம்பிக்கு
ஆ
உனக்கு தானா, உன்னோட தானா?
இது பர்ஸ்.
பர்சா அலமோதுது. ம்
ம் இது ஃபேனுக்கு சார்ஜ். ஆ இப்போ
அதாவது பரமேஷ் வந்து சொல்லிட்டே இருக்கும், என் மகன் எப்ப வரான்னு தெரியல, அவன் வந்தானா நான் அவன்கிட்ட போன் வாங்கணும் போன் வாங்கணும்னு. அதனால சரண் வந்தோடனே பரமேஷுக்கு போனு.
நான் சொல்லி இந்த ஃபோன்ல வாங்கிட்டேன். ஆ
என்னையா
ஏய், இந்த ஸ்பூன் தானே சொன்னேன். ஆனா அது வந்து பாட்டிலோட
பட்லுக்கு போன
அதை எடுத்து வச்சுக்கோ.
ஸ்பூனு சாப்பாடு ஊட்டுறதுக்கு.
ஆ முடிச்சு அவ்வளோதானா? என்ன சி அவ்வளோதானா சி முடிச்சு?
என்ன
இல்ல இருபது கிலோ வந்துச்சா?
அங்கே உனக்கு தெரியுதுப்பா.
இருபத்தி ஏழு தான் மொத்தம்.
இல்லை கரெக்டாக தானே போகணும்.
இது அஞ்சு கிலோ வந்திருக்கும்.
இது வெயிட்டாக வெயிட்.
ஏன்னா அந்த ஹேண்ட்பேக்ல டேட்ஸ் இருந்துச்சு.
ஹேண்ட்பேக்ல டேட்ஸ் இருந்துச்சுன்றாங்க.
எடுத்தான் எடுத்தான் எடுத்தான்
ஆ
அது என்ன
ஹேண்ட்பேக்ல டேட்ஸ்.
எடுத்தான் எடுத்தான் எடுத்தான்.
இது
அது என்ன
என்ன சித்தி? என்ன சி?
சரண் இங்க இருந்து போகும்போது பாத்தீங்கன்னா சரணுக்கு வந்து நிறைய பேர் வாழ்த்து சொல்லி அமுச்சு விட்டாங்க.
என்ன
அவங்களுக்காக ஒரு சிலது.
என்ன இது? என்ன என்ன வச்சிருக்க? நான் பார்க்கவே இல்லை.
சரண் கிட்ட சித்தி எல்லாம் பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க, அவன் வாங்கிட்டு வந்திருக்கான். அது மட்டும்தான் போல.
ஆ
பாரு அங்க
என்ன இது?
உங்க கேமரா வச்சிருக்கணும். ஓ உங்க ஓ ஏன் ஓ ஏன் மூஞ்சி இருக்கா? ஆ ஆ சரணு சரணு. ஆ அந்த அஞ்சுதாம்மா பிடிச்சிக்கிச்சு. அவனுக்கே கன்ஃபியூசன் ஆகுதே.
வேணும்
என்னாச்சு?
இங்க இருக்காங்க.
மேலே எடுத்து வை.
ம்.
சரி.
ஏ,
ஆமா ஆமா, முன்னுக்கு பேக்ல வந்துச்சு.
இதுல என்ன உங்களுக்கு?
இந்த பிங்க் கலர் பேக் கூட அழகா இருக்கே.
ஆ ம்
இது வந்து எங்களுக்காக சரணுக்கு ஒண்ணு, சாச்சி சாதனாக்கு ஒண்ணு, பிரியங்காவுக்கு ஒண்ணு.
பண்ண
ம் சரண் என்ன கலர் கேளு.
பிரியங்கா வந்து ஆரம்பத்திலேயே வந்து பிங்க் கலர் தான் அழகா இருக்குன்னு சொல்லிட்டா.
என்ன ரெண்டு என்ன ரெண்டுமே பிங்க் தான். இதுவும் பிங்க் தான்.
ம்.
இல்ல அது
லைட் பிங்க், டார்க் பிங்க்.
இது லைட் வயலட்.
அடிக்கிறதா இருக்குல்ல, அதனால நான் வந்து இது எடுத்துக்கிறேன். பிரியங்கா அந்த கலர்
நான் வந்து அந்த கலர் எடுத்துக்கிறேன். ம்.
இது என்ன வைக்க முடியும் இந்த பர்ஸும்?
அதுல என்ன வைக்க முடியும்?
ஆ ஆனது என்ன என்ன போய் வைக்க போற?
காசு தான் வைக்க முடியும்.
காசா பிரியா?
ஸ்டைலுக்கு வச்சுட்டு போறது.
அதுல காசு தான் வைக்க முடியும்.
ம்.
பிரியா
சரணு கொடுக்குற காசு வச்சுக்குவேன்.
துபாய் கிராம் கொடுத்துட்டு போறேன்.
அதுல காசு தான் வைக்க முடியும்.
துபாய் மணி கொடுத்துட்டு போறேன் வச்சுக்கோ.
செலவு பண்ணாம பத்திரமா வச்சுக்கிற மாதிரியா? கிராம்ஸ் கொடுத்துட்டு போனா.
ஏ இது நான் இப்போ போன ஊருக்கு போற போது இந்த காசுலாம் எனக்கு இப்படியே இருக்குது.
ஓ ஊர் இங்க இருந்து எடுத்துட்டு போனது.
ஊருக்கு ஊருக்கு போறப்ப எனக்கு இங்க உள்ள லேசர் தான் கொடுத்தது.
ஆஹ் சித்ரா நீ இவங்க எல்லாம் கொடுத்தாங்க. அந்த இது அப்படியே.
நிறைய பேர் கொடுத்தாங்க. நிறைய பேர் பேர் மறந்துடும், அதனால வேண்டாம்.
சித்ராவுக்கு அது மாதிரி ஏதாவது ஒரு சாக்லேட் வாங்கிட்டு
அப்படியே பர்ஸில் வச்சுட்டு அப்படியே இங்கே யூஸ் பண்ண போயிடுச்சு.
ம். அந்த காசெல்லாம் சரணு இந்த பேக்ல போட்டு எங்கள்ட்ட கொடுத்துட்டு போயிடும்.
ஆமா சார், வெறும் பர்சா குடுக்குற பாரு காலையிலேயே.
ம்.
ஆமாயா, ஏதாச்சும் இருந்தா போட்டு குடியா. ஏய் ஏதாவது தம்பி போட்டு கொடுக்க போறான்.
இந்தா சார்.
சரணு காசு
வெறும் பர்ஸா கொடுக்கலாம்.
ஏய் ஏய் காசு தான்டா சார் போட்டு கொடுப்பேன்.
அப்படி காசு
என்னையா
தெரியாம காசு எடுத்துட்டோம் தவறான நேரத்துல. ஆ
இவன் பர்சுல காசு வச்சு கொடுன்றாங்க. அவன் ஐநூறு ஐநூறு ரூபா வச்சிருக்கான். அதை தராம நூறு ரூபா குடுக்குறான் பாத்தியா இல்லையா?
எனக்கு அது கூட இருக்காது. எனக்கு நூறு ரூபா.
அங்க இருந்தப்ப அந்த காசு தேவைப்பட்டிருக்காது, இங்க இருந்தப்ப வேணும்.
அப்பா
பரவாயில்ல, ரொம்ப நாளுக்கு
ரஞ்சிதா பாருங்க,
எனக்கு நூறு ரூபா.
அப்புறம் சரணோட காசு.
அம்மா ரஞ்சிதா பாருங்க.
ஏய் சரண் எனக்கு நூறு ரூபா காசு போட்டு பேகு.
பரவாயில்ல, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சரண் கையில இருந்து காசு.
இங்க துபாயில இருக்கும்போது மளிகை கேட்டா உங்களுக்கு ரெண்டாயிரமா கொடுத்துருப்பேன். இங்க வந்து கேட்க என்ன பண்றது?
கேட்டாக்க அப்புறம் இங்க வந்து கொடுக்குறேன்னு சொல்றீங்க.
நூறு நூறுரூவா.
ஐயோ எல்லாத்தையும் கொடுக்கணும் தான்.
ஏ ரஞ்சிதா வாங்க.
நூறுரூவா கரெக்டாக இருக்கு.
ஆஹா, பர்சில் வைக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் நூறுரூவா காசு கொடுக்குறான் சார்னு.
எல்லாத்துக்கும் நூறு ரூபா.
ஏய் ஏய் பட்லுக்கு மட்டும் ஐநூறுரூவா.
வாங்க வந்தாலும் என்ன
வாங்கிக்கு வந்தாதான்.
ஏய் சரண்னு சீட்டிங் பண்றான் பாருங்க. ஏய் ஏய் சரணு கையை பிடிச்சுக்கிட்டான் பாரு.
என்னவோ கிடைச்சிருக்குது.
அவங்க சின்ன நோட்டா கூடாது.
இது என்ன அப்படி எப்படி
ஏய் இங்க பாருங்க, சரணுக்கு மட்டும் சரி தம்பி பட்லுக்கு மட்டும் ஐநூறு ரூபாய் கொடுக்குறான்.
கூட சேர்த்து
மீதி எங்க எல்லாத்துக்குமே வந்து நூறு நூறு ரூபா.
சாமி அம்மாட கொடு காசை.
எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட கிஃப்டே வந்து சரணு தான், என் சொத்தே என் சரணு தான் எல்லாமே.
பாருங்க.
பிள்ளையே வந்திருக்கிறப்ப மத்தது எதுவும் இல்லை, எனக்கு சந்தோஷத்தை தவிர வேற ஒண்ணும் இல்லை.
ம் இந்த வர நாங்கள் வந்து என் தம்பிகிட்ட எதுவும் கேட்டதே இல்லை. என் தம்பி இருந்தாலும் அவன் தான் வந்து கொஞ்சம் க எல்லா கடனையும் அடைக்கிறது. அதனால எங்களுக்கு என் தம்பி இருந்தால் போதும் தான் நாங்களும் இது பண்ணிக்கிறோம்.
சரண் தான் வந்து இப்ப வீட்டு கடன்லாம் ரொம்ப இம்சையில இருந்ததெல்லாம் இப்ப சரண் வந்து எனக்கு பணம் அனுப்பிச்சதுனால கொஞ்சம் கடன்லாம் கொஞ்சம் நான் அடைச்சு கொடுத்தேன்.
ம் அப்பாய்க்கு ஐநூறுரூவா வாங்கிடுச்சு.
இப்போ சைலண்ட் ஆச்சு பத்தியா? இப்போ
இப்போ இந்த நோட்டு தெரியுது பாரு. நூறுரூவா நோட்டு, ஐம்பது ரூபா நோட்டு, நாங்கள் ஐநூறு நோட்டு நோட்டு தெரியுது.
நூறுரூவா நோட்.
என்ன பிளான் இன்னைக்கு?
போய் வண்டி எடுத்துடணுமா தம்பி?
ஆமாம்மா.
வண்டி வந்து சித்தி வீட்டில் நிற்கிது.
சரி, குளிச்சுட்டு போயிட்டு எடுத்துட்டு வரணும்.
வண்டியை போய் எடுத்துட்டு வா. வண்டி இருந்தால் தான் சௌகரியம்.
ம் ம்
வண்டி
இந்த பையன்
சித்தப்பா வீட்டுல வண்டி இருக்கு.
ஏய் அப்ப இருக்கிற என்ன என்கிட்ட குடியா?
அம்மா தருவீங்களா, அப்பாட்ட தருவீங்களா? அப்பாட்ட கொடுங்க.
ஏய் இங்க மாமாட்ட குடியா? மாமாட்ட மாமா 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 குடியா?
அப்பாட்ட கொடு.
காசு குடியா? மாமா குடியா? டேய் இங்க குடியா?
மாமாட கொடு காசு, மாமாட கொடு.
குடியா?
மாமா கையை பிடிக்கிறான் பாரு.
ஆ குடியா?
ஏ
ஏய் குடுறா. ஏய் ஆ நோ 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 குடுக்கூட குடுக்கூட.
அப்பாட்ட கொடு.
சாமி அம்மாட கொடு சாமி.
வேணாம் வேணாம் வேணாம்.
அப்பாட்ட கொடு சாமி.
அவனை எல்லாம் சித்திரவதை பண்றாங்க பாருங்க.
இங்கே கேரு.
யாரு யாரு பாக்குற?
அன்னைக்கு இப்படிதான் பண்ணான்.
இரு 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 இரு.
ஆ அப்படி கையறி ஃபுல்லாக அடிச்சுக்கோங்க.
கையை கொண்ட ஆ அவன் அவன் தானே கையை பிடிக்கிறான், நானா
உள்ளூர போது சித்தப்பா பண்ணிட்டான்னு சொல்லி சமாளிக்க கூடாது தானே? ஆ சரி சரி
அதை அப்படியே
பிடிக்கிறேன்?
இப்போ இப்போ பேசுங்க.
வாயில வைப்பேன், வாயில வைப்பேன்.
ஆ சரி போய் நீ பாரு.
ஆ
அப்பா கொடு சாமி.
ஏய்
வார இருக்கா பிடிச்சிக்கிட்டேன் பாத்தியா?
இருங்க இருங்க, எடை கேளுஸ்தி.
இருக்கா பிடிச்சிக்கிட்டேன் பாரு.
தங்கப்பிள்ளை அப்பா கொடுங்க.
இல்ல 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 சரண் சரண் தங்கம்.
பாக்குறான் பாரு.
டேய்
அப்பா கொடுங்க காசு.
சரண் தங்கம்.
இந்த பர்ஸ்ல எல்லாம் என்ன இருக்குது? ஒண்ணும் இல்லையா? ஏதோ டப்பா கிப்பாலாம் ஏதோ தெரிஞ்சுச்சு.
ஒன்று ஒன்று இந்த இதெல்லாம் எடுத்து கொண்டு
பார்த்து இருங்க.
கொடுப்பேன் நான் பத்தியா? கொடுக்குறேன் நான் பத்தியா? பாரு,
தாய்லாந்து டிஷ்ஷா?
ம்
நீ போடல, உனக்கு கொடுத்துடலையா?
சித்திய பார்த்தனால சரண் வந்து அத்தை தங்கனா, சரணை பார்க்காமயே வந்து அவன் சரணு செல்லம் ஆயிட்டான்.
இங்க பாரு, அவன் பாரு, இங்க பாரு, அவன் வச்சுக்கிட்டே இருக்கிறான் பாரு, யாருக்கும் கொடுக்காம இருக்கிறான் பாரு.
தம்பி தம்பி இந்த பக்கத்து பாரு,
அங்க பாரு சாமி, இந்தா.
இங்க பாருப்பா. நீ சித்தி சரண் மாமா செல்லமா? ஆ நீ சரண் மாமா செல்லமா?
உன்ன வாங்குறேன்.
சரண் செல்லம்மா சாமி, இங்க பாருங்க. அம்மாட காசு கொடு சாமி.
ஜி ஜி அழுவாதீங்க, அழுவுறது தெரியுது.
கண்ணுல தண்ணி தண்ணி வர தெரியுது.
சரண செல்லனாயா?
அது தலையாட்டினா உங்களுக்கு பயம் வந்துச்சு தெரியுது, அழுவுறீங்க. சரி விடுங்க விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
அந்த காசை இருக்கா, அந்த காசை இருக்கா பிடிச்சிட்டு
விடுங்க விடுங்க, ஃபீல் பண்ணாதீங்க.
ஏ காசு அவ்வளோ இறுக்கி பிடிச்சிருக்கான் பாருங்க.
மனசை தேத்திப்போம்.
மத்த யாரும் காசு கொடுத்தா நல்லா போட்டுருவான்.
விடுங்க விடுங்க, ஆச்சா கொஞ்சம் மனசு தேத்திப்போம்.
அந்த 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 காசை இருக்கா
விடுங்க விடுங்க.
சாமி அம்மா கூட சாமி காசை.
பிடிச்சிருக்கேன் போட்டுறாங்க.
ஏன்னா அப்பா பிறந்த நாள் அன்னைக்கு பிளான் பண்ணியா?
நான் வரது வராத வருஷமா பிளான் பண்ணேன்.
அப்பாட்ட கொடுங்க.
அது எப்பவே பிளான் பண்ணேன்.
நிஜமாவே எங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ்.
ஏய் எனக்கு தான் சொல்லிட்டேன்.
ஏன்னா வந்துட்டு அது அது இதுன்னு பொய் சொல்லி நான் சரண் வரேன்னு
நினைச்சிட்டேன்.
நீ நீ மட்டும் கிஃப்ட்
சுத்தமா நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா சரண் நேத்து தான் கேட்டான். இல்லைன்னா ஜனவரி மாசமாச்சு நான் வரட்டுமான்னு நேத்து தான் கேட்டான்.
என்னையா?
இன்னைக்கு வந்து எங்களுக்கு பெரிய பெரிய சர்ப்ரைஸ் இன்னைக்கு. இல்லை எங்க சிஎன்டி மாமா காலையிலே நல்லதே
பரிசெல்லாம் எடுத்து கொண்டு போய் எல்லாம்
ஆ அதான் அதான் வந்து வந்து ஏப்ரல் பதினேழுல வரப்ப பிளான் பண்ணேன்னு சொன்னல, அப்பவே சிஎன்டி மாமாட்ட நான் சொன்னேன்.
நடக்கணும்.
அவர் இங்க வரப்ப கூட உங்களுக்கு தெரியாம பேசினாரு. என்ன சொன்னாரு? ஆ சரணு, ஆ சரணு என்ன எப்போ வர மாதிரி இருக்க, வீட்டுல வந்து ஆஹ் நீ வரது தெரியுற மாதிரி அவங்க ஒரு ரியாக்ஷன் இருக்கு, ஆஹ் இல்ல பேரு இந்த பேர் வச்சிட போறாங்க, நீ ஏதாவது பண்ணி சீக்கிரம் வந்துட்டு இல்லை அதை சொல்லி அவங்கள்ட்ட அப்படின்னு மாமா கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. நான் வர மட்டும் இது பண்ணிருக்கேன்னு. அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ டிலே ஆகி போயிடுச்சு.
அதான் இன்னைக்கு காலையிலே பாத்தீங்கன்னா சிஎன்டி மாமா வந்துட்டு நல்லதே நடக்கும்னு சொல்லி எனக்கு வந்து அனுப்பிச்சு விட்டுருந்தாங்க. கடைசியா தெரியுது சரண் வரவும்.
என்ன சார் எனக்கு மாமா நான் நான் நாளைக்கு சொன்னேன், மாமா நேற்று சொன்னேன், மாமா நாளைக்கு நைட்டு எத்தனை மணிக்கு ரீச் ஆயிடும் மாமா அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ஏன்னா
அப்படியா, அப்ப நான் ஒரு ஃபோட்டோ அனுப்புறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. ஆ சரி அனுப்புனா எனக்கு அந்த அனுப்பிச்சு விட்டுருந்தாரு.
ஏன்னா ஏ இதுல போன தடவை
ராத்திரி.
அவர் என்னோட அண்ணன்.
வந்தப்பவே சொன்னாரு.
என்ன ஒரு விஷயமா இருந்தாலும் மத்தது தெரியாதது பிள்ளைங்க எல்லாம் அண்ணனுக்கு தெரியும்.
சிஎன்டி மாமாவுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆமா, ஏன்னா மாமா போன தடவை வந்தப்ப
ஆ பா
மொட்டை மேல அவங்க மீனை வச்சிருப்பேன் சீனி பையன் மொட்டை மேலதான் பாசமா இருக்கும்.
சொன்னாரு, ஒருவேளை திடீர்னு வந்து ஷாக் ஆகி சரணினா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாரு. அது சொல்லவே தெரியாது மாமா, நான் அதே மாதிரியே சொல்ல தெரியல எங்களுக்கு.
ஆசுபத்திரி கிடைக்கல சப்ஜி முத கொண்டு வாங்கி கொடுப்பேன், நல்லா செய்வேன். அது அதுக்கு
வீடியோல சஞ்சய்க்கு
நல்லா பேசி
தம்பி
பேச்சே இல்ல, எல்லாம் அண்ணன் தம்பி மாதிரிதான் இருக்காங்க பாரு.
ஒருத்தர்கிட்ட கூட சொல்லாமே வந்தேன். அங்க உனக்கே தெரியாதா?
அதனாலதானே அப்புறம் மாமா வந்துட்டாங்க.
ஆட்டா ஒருத்தருக்குமே தெரியல.
தெரியாதுடா, காலைல நான் தூங்கிட்டு இருக்கேன், நிக்கிறான்டா வாசல்ல வந்து.
யாருக்குமே தெரியாது தம்பி.
நானே முறைக்கே பாக்குறேன், என்ன ஆட்டா வந்துங்கிற நிக்குது அப்படின்னுட்டு.
தம்பி வனிதா வந்து சும்மாச்சிக்கு பேர்ல கார் வரும் அப்படின்னு சொல்லி காலைல அஞ்சு மணில இருந்து தூக்கம் இல்ல. ஏன்னா கார்லாம் வைக்கிறதுக்கு இடம்லாம் செட் பண்றேன். கடைசியில பார்த்தீங்கன்னா சரண் வந்து இறங்குறான்.
சரணை வந்து எல்லாரும் பார்க்கறதுக்காக வந்திருக்காங்க. என் பெரியப்பா, பெரிய பெரியப்பா எல்லாரும் வந்திருக்காங்க. கோகுல், ஷாமி எல்லாருமே வந்து வெளியே நின்று சரணை வந்து பார்த்துருக்காங்க. ஃபஸ்ட்டு யாருக்குமே அடையாளம் தெரியல, யாரு சரணா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. கோ கோகுல் ஆயாட்ட பேசிக்கிட்டு இருக்கான். சரண் வரிசையாக ஒவ்வொருத்தவங்க வீடாக ஒவ்வொருத்தவங்கள்ட்டையா பேசிக்கிட்டே போகிறான். அங்கே போயிட்டான் பாருங்க. இங்கே வந்து பட்டலோட ரெண்டு மாமா வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க சரணுக்காக. சஞ்சய் ஹாய். இவனால தம்பியை பார்த்துட்டு பார்த்துட்டு சஞ்சய் வந்து போயிடுவான். இன்னைக்கு தான் வந்து இவ்வளோ நேரம் உட்காந்துருக்கான் பாருங்க. சஞ்சய் வேற கருப்பா தெரியுறானே.
நைட்டு கூட வந்தான் மேல தம்பிய பாக்க ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
சஞ்சய் வந்து நம்மளோட வீடியோ வந்து தவறாம பார்ப்பான். ஆனா வந்து அதுல அவன் கருப்பா தெரியுறான்.
இங்கே கிச்சனை செட் பண்ணதுலேருந்து இன்னும் அடுப்பு இங்கே கொண்டு வரவே இல்லை. ஏன்னா சாப்பாடெலாம் செஞ்சு இங்கே வைக்கிறதுக்கு நல்லா இருக்குன்றதுக்காக இப்படியே வச்சிட்டேன். சரண் காலையில் வந்துட்டான். வந்துட்டு பார்சல்லாம் கா பார்சல்லாம் வந்து பிரித்து காமிச்சிட்டு அதுக்கப்புறம் டிஃபன் சாப்பிட்டுட்டு அவன் வந்து வெளியில் போயிட்டான். அதனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சாதம் வந்து குழஞ்ச மாதிரி இருக்கா, அதனால பெரிய பாத்திரத்தில் கொட்டி வச்சுருக்கோம். அவ்வளோதான் சாதம். அதுக்கப்புறம் சிக்கன் கிரேவி. சிக்கன் கிரேவி கம்மியாக சரணுக்கும் ரஞ்சிதம்மாவுக்கு மட்டும்தான், அதனால் சிக்கன் கிரேவி. அப்புறம் இன்னைக்கு வந்து தம்பிக்கு வந்து தலை சுற்றுனாங்க, அதனால் தலை, ஆட்டு தலை. ஆட்டு தலை. அப்புறம் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் செய்யும் போதே சாப்பிட்டாச்சு, மீதி இருக்குது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ். அவ்வளோதான். இதில் எல்லாம் இருக்குது. சரணுக்கு வந்து நேற்று வச்ச சாம்பார் வந்து காலைல கொடுத்தேன், அதுதான் உனக்கு பிடிச்சிருக்குன்னு அதுவும் எனக்கு சிக்கன் கொடுங்க போதும் அப்படிங்கிறான். அதனால் இன்னைக்கு சரண் வந்ததுனால நம்ம வீட்டில் இன்னைக்கு இந்த சமையல் தான். அவ்வளோதான், இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. சரண் இனிமேல் இருக்கிற வரை சரணுக்கு இனிமேல் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தேன். இப்போது நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட போகிறோம்.
இது கொடுங்க.
குட்டி தம்பி அங்கே படுத்திருக்காரு.
சரி, சிக்கன் ஐமா
சிக்கன் வேமா ரஞ்சித் மாமா இன்னும் சாப்பிட ஆரம்பிக்கல. இவருக்கு வந்து சிக்கன் கிரேவி, மாமா வந்து தலைக்கறி சாப்பிட மாட்டாங்கன்னு.
சாப்பிட்டாங்க.
இங்கே வந்து சானா.
நல்லா தெரியறனா இல்ல கருப்பா தெரியறனா?
சாப்பிடுங்க.
நிஜமாக சொல்லப்போனால் நீ மட்டும் தான் நல்லா கலராக தெரிற ஆப்போசிட்டில் இருக்கனால, அதனால தான் கீழே உடனே எடுத்துட்டேன். சிக்கன் கிரேவி, மாம்பழம், இது வந்து சட்டி சாம்பார், சட்டி பூசின சாதம்,
கீழே டக்குன்னு போனா கீழே எடுத்துட்டு போயிடுச்சு பாரு.
சாம்பார் சட்டியை பூசின சோறு.
சாம்பார் சட்டியை பூசின சோறு, பருப்பு, ஊறுகாய், அம்மா குழம்பு. இது மெயினான ஹீரோ சாப்பிட்டுட்டு இருக்கார் பாருங்க. என்ன ஹாய், எப்படியா இருக்கு சாப்பாடு?
சரண் இப்ப ஹாய்ன்னு சிரிச்சது வந்து பழைய மாதிரி வீடியோல சிரிப்பேன் பாரு, அது மாதிரி சிரிச்சுக்காரன்.
சூப்பராக இருக்கு.
சன்னு காலைல தோசை நல்லா இருந்துச்சா?
ம், சூப்பர்.
ரொம்ப நாள் கழிச்சு மேங்கூர் சாப்பாடு சாப்பிட்றோம்.
சாம்பார் ஊற்றி தோசை சட்னி சாப்பிட்டான். இப்போ வந்து அவனுக்கு சாம்பார், அதுவும் சரண் இதெல்லாம் சாப்பிடல, நேற்று வச்ச சாம்பார் தான் சாப்பிட்டு சிக்கன் தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
சரணுக்கு ரொம்ப பிடிக்கும் சாம்பார்னா ரொம்ப பிடிக்கும்.
ம் சரண் வந்து சாம்பார் முட்டை அது செஞ்சால் மட்டும் சாம்பார் நல்லா சாப்பிடுவான், கறியெல்லாம் அவ்வளோவா விரும்ப மாட்டான். அவ்வளோதான் நாங்கள் சாப்பிட போகிறோம். அம்மாவுக்கு மாங்காய், எனக்கு ஊறுகாய், இவங்களுக்கு மாம்பழம், சரணு சாம்பார் சிக்கன். அவ்வளோதான் இந்த வீடியோ இதெல்லாம் முடிஞ்சிச்சு. பாய் பாய் சரணு, பாய்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்றதுக்கு மதியான சாப்பாடு.
ம் பாய்.